நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். எம் குல மாந்தர்க்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். எம்
காலையில் மாணவிக்காக கண்ணகி வேடத்தில் நீதி கேட்ட பெண் பரத கலைஞர் மாலையில் போலீசாரால் அதிரடியாக கைது. கைதாக்கி வாகனத்தில் ஏற்றும்போது கண்ணீர் விட்டு அழுத பெண் பரத கலைஞர் எதற்காக அழுதார், என்ன நடந்தது, விரிவாக காணலாம். மதுரையில் பாஜக சார்பில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக நீதி பேரணி நடைபெற்றது. அப்போது செல்லத்தம்மன் கோவிலில் திருநெல்வேலியைச் சேர்ந்த அபிராமி என்ற பரதநாட்டிய பெண் கலைஞர் கையில் சிலம்பம் வைத்து கண்ணகி வேடமிட்டபடி போராட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது கண்ணகியின் மறு உருவமாக நீதி கேட்டு வந்திருக்கிறேன் என கையில் சிலம்புடன் அவர் வசனம் பேசினார்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். எம் குல மாந்தர்க்கு நீதி வேண்டும்.
மேலும் மிளகாய் வற்றலை கண்ணகி வேடமிட்டபடி உரலில் இடித்தார். இந்நிலையில் கண்ணகி வேடமிட்ட பரதநாட்டிய கலைஞரை காவல்துறையினர் அதிரடியாக கைதும் செய்துள்ளனர். மேலும் நான் போராட்டத்திற்காக வரவில்லை என்றும் வேடமிடுவதற்காக தான் வந்தேன் என்றும் ஏன் கைது செய்கிறீர்கள் என்று கண்ணீர் விட்டு அழுதார். இதையடுத்து போலீசார் அவரை வாகனத்தில் ஏற்றி கைதும் செய்துள்ளனர். அப்போது பாஜக வழக்கறிஞர்கள், நிர்வாகிகள் பரதநாட்டிய கலைஞருக்கு ஆறுதல் சொல்லியும் அனுப்பி வைத்தனர். பின்னர் பாஜக வழக்கறிஞர்கள் கூறியதை அடுத்து பெண் பரதநாட்டிய கலைஞர் அபிராமி சிறிது நேரத்தில் விடுவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
அண்ணாமலை சார் வந்து அவர் வந்து தமிழகத்துக்கு தமிழகத்துக்காக போராடுறாரு. இந்த கூல் சுரேஷ் தமிழ் சினிமாக்காக போராடிட்டு இருக்கான், புரியுதுங்களா? தயவு செஞ்சு அதையும் இதையும் சேர்த்து உங்களுடைய போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்காதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். உங்களுடைய போதைக்கு என்ன ஊறுகாய் ஆக்கிறாங்க தயவு செஞ்சு. அப்படி உங்களுக்கு அரசியல்ல அவர் கூட மோதணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க, நீங்க நேரடியா மோதுங்க, சரிங்களா? என்னைய வச்சு தயவு செஞ்சு பகடக்காயா பயன்படுத்தாதீங்க. அவர் மலை, அண்ணாமலை சாதாரண கூல், அவ்வளவுதான். போராடும் குணம் பாத்தீங்கன்னாக்க அவர் வந்து ஒரு சாமி கிட்ட போய் போராடுறாரு. அவர் வந்து சாட்டை அடிச்சு சாமி கிட்ட வந்து அவரோட குறைகளை சொல்றாரு. அப்படி ஒரு விஷயம் அண்ணாமலை சார் பண்ணியிருக்கும் போது அதையும் என்னையும் சேர்த்து வச்சு எனக்கு மனசுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா சில பிஜேபி நண்பர்களும் தொண்டர்களும் எனக்கு ரசிகர்களா இருக்காங்க, புரியுதுங்களா? எங்களுடைய அந்த நட்பை வந்து தயவு செஞ்சு நீங்க வந்து மீம்ஸ் அது இதுன்னு போட்டு தயவு செஞ்சு பிரிச்சிடாதீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியும் கூல் சுரேஷ் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து தமிழகத்திற்கு ஒரு நல்ல விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம் இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல. ஆனா நீங்க என்னென்னவோ பண்ணி காரியத்தை கெடுத்துருவீங்க போலயே. எனக்கு வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமா இருக்குது அது, சரிங்களா? நீங்க வந்து எங்களோட கூட்டணியை பிரிச்சிடாதீங்க. இப்போ போன வாரம் பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை சார் அந்த சாட்டேடி ஷோப்போ என்னையும் சேர்த்து இணைச்சிட்டாங்க. அது அது வந்து ஆக்சுவலா எனக்கும் அந்த சாட்டை அடிக்கும் சம்மந்தமே இல்லை. நான் வந்து படத்துக்காக ஒரு ப்ரொமோஷன் பண்ணதான் அது. எந்த இடத்துல அண்ணாமலை சார் என்ன பார்த்தாலும் நான் அவரை பார்த்தாலும் உடனே வந்து கட்டி பிடிச்சி என்கிட்ட பேசுவார். அப்படி ஒரு பாசம் உள்ளவர் அண்ணாமலை சார். நீங்க வந்து.